Imparting knowledge and skills, but also nurturing entrepreneurship among women farmers so that they can thrive.
அறிந்தேன். மேலும் இது மட்டுமல்லாமல் இந்த பகுதியிலே கிடைக்கக்கூடிய பல்வேறு வகையான தோட்டக்கலை பயிர்களில் இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து
From our this horticulture development project, Sended KVK, I welcome one and all, especially our friends. 2 மடங்கு உற்பத்தி கூடும். இன்னைக்கு வந்து 10 டன் கிரேப்ஸ் விளையுதுன்னா இது வந்து நம்மளுடைய தொழில்நுட்பங்கள், நம்மளுடைய பயிற்சி மூலமா 20 டன் ஆகும். 2% பங்கை வந்து நல்ல காரியங்களுக்காக, அதை சமூக சேவை காரியங்களுக்காக
அவர்களையெல்லாம் அழைத்து ஒரு மாபெரும் மாநாட்டை, ஒரு மாநில மாநாட்டை.
ஈனாம்ல அது எல்லா இடங்களையும் எல்லா all over the state, all over India. இப்போ ஹைதராபாத்தில் இருக்கிறவர் கூட பார்ப்பார், ஓஹோ தேனியில் இந்த பொருள் இந்த ரேட்டுக்கு வருது சார், எங்களுக்கு வேணும் அப்படி அவர் கேட்டாலும் அவருக்கும் நம்ம கொடுக்கலாம், பொருளை கொடுக்கலாம், நமக்கு திருப்தியான ரேட்டில் கொடுக்கலாம்.
வேலைவாய்ப்பு உருவாக்கணும், லாபம் சம்பாதிக்கணும், மக்களுக்கு சமுதாயத்துக்கு இது ஒரு.
இது மாதிரி பண்ணுறோம். இல்லை அவர் விவசாயி சொல்கிறாரு, இல்லை சார் எங்களுக்கு இந்த ரேட் பத்தாது சார், ரைட் இன்னும் வெயிட் பண்ணுறோம், கோடவுனில் ஸ்டோர் பண்ணி கொடுக்க வித் மினிமம் இன்ட்ரெஸ்ட் வாடகையில். அதை பண்ணும்போது விவசாயிகள் நேரடியாக வந்து அந்த விளைபொருளை நம்ம வியாபாரம் பண்ணும்போது லாபம் கிடைக்குது, நடுவில் இடைத்தரகர்கள் இல்லை. இதை வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
மனைவி வந்து வேலை பார்க்காத மனைவி நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா அவங்கள்ட்டையுமே பணம் இருக்கும். எப்படி இருக்கும்? நம்மளுடைய சேவை, பொது சேவை மையம் அங்கே சென்று திருப்பி உங்களுடைய ஆதார் கார்டு, பேங்க் நம்பரு, உங்களுடைய நில விவரங்களை கொடுத்துட்டு அது திருப்பி ஒரு ஓகே சொல்ல போறோம், அவ்வளவுதான். அதே மாதிரி.
பாருங்க.